விண்ணின் மழை நீரே மண்ணின் உயிர்நீராக திகழ்கிறது. பயிர் தொழில் செய்யவும் நீரே முக்கியமானது. தமிழகத்திற்கு நீர் வடகிழக்கு பருவமழை மற்றும் தென்மேற்கு பருவமழை மூலமாக கிடைக்கின்றது. தமிழகத்தில் மழை பெய்யும் மாதங்கள் குறைவே. கர்நாடகம் மற்றும் கேரளத்தில் இருக்கும் அதிகப்படியான நீரே தமிழக விவசாயத்திற்கு பயன்படுகின்றது. இவ்விரு மாநில நீரும் இல்லையென்றால் பெரும்பாலான விளைநிலங்கள் வெறும் நிலங்களாக மாறிவிடும். குறைவாகவே மழை இருக்கும் காலங்களில் நமக்கு கிடைக்கும் தேவைக்கு அதிகமான நீரும் கடலில் கலந்து வீணாகின்றது. சரியான முறையில் நீர்த்தேக்கங்களை பராமரிப்பதன் மூலமும் பண்ணை குட்டைகள் அமைப்பதன் மூலமும் தேவைக்கு அதிகமாக இருக்கும் நீரை வீணாகாது தடுப்பதோடு விவசாயத்தையும் மேம்படுத்தலாம். மழை மாதங்களுக்கு முன்பே நீர்நிலைகளை தூர்வாருதல், பண்ணை குட்டைகளை அமைத்தல், நீர்த்தேக்கங்களை பராமரித்தல் மூலமாக நீர் வீணாகாது தடுக்கலாம். மேலும் நீர் இருப்பிற்கேற்ப பயிர் தேர்வு செய்தல், சொட்டு நீர் பாசனம் போன்ற தொழில்நுட்பங்களை கடைபிடித்தல் மூலம் இருக்கும் நீரை செம்மையாக பயன்படுத்தலாம். மரங்கள் வெட்டுண்டு மண் வளம் குன்றி நீர்நிலையும் வற்றிப்போனால் இன்று பூத்துக் குலுங்கும் சோலைகளும் ஒரு நாள் பாலையாக மாறிவிடும். நீரின்றி அமையாது உலகு. சிந்திப்போம், செயல்படுவோம்.